அங்க ஆபரணங்கள் நழுவின. அந்த மாதிரி கை காலை உதறி உதறி ஆபரணத்தை நழுவ விட்டாள் சீதை. வேற இங்க இந்த 5 குரங்குகள் உட்கார்ந்து இருக்கா பாருங்க. அவன் அறியாமல் தன்னுடைய வஸ்திரத்துல ஒரு நுனியை கிழித்தாள், அதுல சில ஆபரணங்களை வைத்தாள், அதை மூட்டையா கட்டினார். ஏன்னா வெயிட், வெலாசிட்டி, அந்த கிராவிட்டி கரெக்டா அவளுக்கு போய் சேரணும். அது இன்னொன்னு ஆபரணங்கள் நசுங்கிடக்கூடாது. எவ்வளவு ஹைட்ல இருந்து கீழே போடணும், எவ்வளவு விஷயங்கள். அந்த ஆபத்து காலத்திலேயும் சீதை ராமனிடத்துல இதை ஒப்படைக்கப்படும் பொழுது அப்படியே இருக்கணும்ன்றத என்ன மாதிரி யோசிச்சிருக்கா பாருங்க. சுக்ரீவன் எதிகிஞ்சத் அதிக்ராந்தம் விஸ்வாசா பிரணயேனவா பிரேஷ்யஸ்ய க்ஷந்தவ்யமே ந கஷ்டின் அபராத்யதி, பிரேஷ்யஸ்ய க்ஷமிதவ்யமே ந கஷ்டின் அபராத்யதி. என்னப்பா நீ இப்படி எல்லாம் தப்பா நினைச்சுக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன், ராமா இப்படி எல்லாம் தப்பா நினைச்சுக்கலாமா, நீ லக்ஷ்மணா இப்படி தப்பா நினைச்சுக்கலாமா, ந கஷ்டின் அபராத்யதி, உலகத்துல யாருதான் தப்பு பண்ணல, ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டேட்டஸ்ல தப்பு பண்றான் அப்படின்னு சுக்ரீவன் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னான். என்ன சொன்னான்? கிஷ்கிந்தா காண்டத்துல நடந்த ஸ்டேட்மெண்ட்டை சுக்ரீவன் ஹனுமான் சுந்தர காண்டத்துல சீதை இடத்துல விண்ணப்பித்தார். ராம சுக்ரீவ யோகோ ஐக்கியம். அங்கேயே சீதைக்கு ஒரு ஸ்மைல் இருந்தது, ஒரு சின்ன ஸ்மைல் இருந்தது. எப்படி குரங்குகளும் மனிதர்களும் ஒன்றாக சேர்ந்தார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி சீத்தை கேட்ட உடனே, ஏண்டிம்மா மகாலட்சுமி சர்வலோகேஸ்வரி ஜெகஜனனி உனக்கு தெரியாதா, உன்னுடைய அனுகிரகத்தினால தான் சுக்ரீவனுக்கும் ராமருக்கும் நட்பு உண்டாயிற்றுன்னு ஒரு வார்த்தை ஹனுமான் சொல்லியிருக்கணும். ஏன்பா உங்க மகாராஜர் சொன்னா மட்டும்தான் அது விசேஷமா, எங்களுக்கு அந்த வார்த்தை சொல்ல தெரியாதா அப்படின்னு சுக்ரீவன் என்ன வார்த்தை யூஸ் பண்ணான்? சுக்ரீவன் செல்ஃப் அப்பாலஜி கோசரம் சொன்ன வார்த்தைய பிராட்டி தன்னுடைய அபயப்பிரதானத்துக்கு உபயோகப்படுத்தினான். விதேயானாந்து தாசீனாம் கக்குப்யேட் வானரோத்தம காரியம் கருணமாரிய நகஷ்டின் நாபராத்தியத்தின்னு அவன் செல்ஃப் டிஃபென்ஸுக்கோசரம் சொன்ன அந்த ஸ்லோகத்தை, அந்த கொட்டேஷனை சீதை இவாளை காப்பாத்துறதுக்கு ஹனுமாரிடத்துல இருந்து இவர்களை காப்பாற்றுவதற்கு சீதை சொன்ன வாக்கியமாச்சு. எவ்வளவு நுட்பமான விஷயம் இதெல்லாம். அடுத்து கடைசியில புஷ்பக விமானத்துல பெருமாளும் பிராட்டியும் கிளம்புறா. கிளம்பச்சே ஆஸ் யூஷுவல் ஜன்னலோர அந்த சீட்டு யாருக்கு, லேடிஸுக்கு தானே. சீத்தையை உட்கார வச்சார் பெருமாள். கிளம்பித்து புஷ்ப விமானம் ஆகாசத்துல கிளம்பிச்சே, டேப்பா விபீஷணா அந்த புஷ்ப விமானத்தை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க இருந்தார், பாருங்க எட்டி பாரு, என்ன அம்மாடி நீ அன்றைய தினத்தில் ராவணன் உன்னை அபகரித்து சென்ற பொழுது அழுது கொண்டே நீ கடாட்சித்ததற்கு சுக்ரீவனுக்கு ராஜ்யம் கிடைத்தது, மனைவி கிடைத்தாள். மங்களதேவதையான மகாலட்சுமி ராமன் சீதனிடத்துல சொல்றார், நீ அன்றைய தினத்தில் அழுது கொண்டே கடாட்சித்ததற்கு சுக்ரீவனுக்கு ராஜ்யம் கிடைத்தது, மனைவி கிடைத்தாள். இன்று இந்த ராஜ்யம் விபீஷணனுடைய ராஜ்யம், உன் கடாட்சம் அதில் மீது விழ வேண்டும் என்றவுடன் அதுவரையிலும் லங்காவா இருந்தது ஸ்ரீலங்கா என்னும் பெருமையை பெற்றது. ஆகையால் சுக்ரீவனுக்கு இத்தகைய பெருமை உண்டானதற்கு யார் காரணம்? பிராட்டியினுடைய கடாட்சம் தானே காரணம்.